வணக்கம் கடகராசி அன்பர்களே, இது உங்களுடைய ஜூலை 2024 மாத ராசி பலன். உங்களுடைய ராசி அதிபதியான சந்திரன் இந்த ஜூலை மாதம் 10ஆம் இடத்தில் செவ்வாய் பகவானுடன் சேர்ந்து பயணிக்க உள்ளார். இது என்ன விதமான நன்மை அளிக்கிறது என்பதை பார்க்கலாம். அது மட்டுமல்லாமல் குரு பகவான், சூரியன், சுக்கிரன், சனி போன்ற கிரகங்கள் எந்த இடத்தில் இருக்கிறது, என்னென்ன பலன்கள் என்பதை பார்க்கலாம். உங்களுடைய ராசியிலிருந்து முதல் வீட்டிலேயே புதனும், மூன்றாம் வீட்டில் கேது, எட்டாம் வீட்டில் சனி, ஒன்பதாம் வீட்டில் ராகு, 10ஆம் வீட்டில் செவ்வாய் உங்களுடைய ராசி அதிபதி சந்திரன் கூட அமர்ந்திருக்கிறாங்க. இது மாத தொடக்கத்தில். குரு 11ஆம் வீட்லையும் சுக்கிரன் சூரியன் 12ஆம் வீட்லையும் இருக்காங்க. புதன் உங்களுடைய ராசியிலேயே 1ஆம் இடத்துல இருந்திருக்கிற இந்த நேரத்தில் உங்களுடைய உறவினர்கள் மூலியமா தேவையில்லாமல் கலகம் வீட்டில் பிறக்கும், விரோதம் ஏற்படும், அயல் நாட்டு பயணம் கண்டிப்பாக நடக்கும், கொஞ்சம் தன நஷ்டம் இருக்கத்தாங்க செய்யும். அடுத்ததாக கேது உங்களுடைய வீட்டில் இருந்து மூன்றாம் வீட்டில் இருக்கிற இந்த நேரத்தில் உங்கள் வீட்டில் நீங்கள் 4 கால் பிராணிகள் வளர்த்தீங்கன்னா அதனால் கண்டிப்பாக உங்களுக்கு நன்மை கிடைக்கும், லாபம் அதிகரிக்கும். உதாரணத்திற்கு நீங்கள் ஒரு மாடு வளர்த்துட்ருக்கீங்க அப்படின்னா கட்டாயமாக அது மூலிமா உங்களுக்கு உங்களுடைய தொழிலில் பெரிய லாபம் கிடைக்கும். அதை பராமரிக்கிறதுக்கும் நீங்கள் கொஞ்சம் பணம் செலவு பண்ண வேண்டியது இருக்கும். ஆனால் மன அமைதி இருக்கும், காரியத்தில் வெற்றி கிடைக்கும். முன்னாடியே சொன்ன போல் இந்த சனி பகவான் 8ஆம் வீட்டில் இருக்கிற இந்த நேரத்தில் ஒரு சில முயற்சிகள் மட்டும் தடைபெறும். ஆனால் கடவுளுடைய அனுகிரகத்தினால அது நல்ல முடியாவே முடியும். பந்துக்களால் ஒரு சில பிரிவினைகள் ஏற்படும். குடும்பத்தை விட்டு கொஞ்சம் தூர தேச பிரயாணங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ராகுவோட 9ஆம் இடமும் அவ்வளோ சரியாக அமையலை. அதனால் உங்களுடைய எதிரிகளோட பலம் கொஞ்சம் அதிகரிக்கும். 10ஆம் வீட்டில் செவ்வாய் இருக்கிறதுனால ஒரு சிலருக்கு உடல் நல கோளாறுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இத்தனை தடைகள், இத்தனை காரியங்களில் நிறைய தடைகள் எது இருந்தாலும் உங்களுடைய குரு பகவானானவர் 11ஆம் வீட்டில் இருக்க அவர் பல விஷயங்களை உங்களுக்கு சாதகமாக மாற்றி கொடுக்கும் தன்மை கொண்டவர். உங்களுக்கு கட்டாயமாக அருளை வழங்குவார். குருவுடைய 7ஆம் பார்வை உங்களுடைய ஐந்தாம் வீட்டில் பரிபூர்ணமாக, அதாவது பூர்வ புண்ணியஸ்தானம் சொல்லக்கூடிய உங்களுடைய ஐந்தாம் வீட்டு மேலே விழுறதுனால குழந்தை பாக்கியத்துக்காக ரொம்ப நாள் ஏங்கிட்டு இருக்கிறவங்களுக்கு கட்டாயம் குழந்தை பிறக்கும். நல்ல ஒரு செய்தி கிடைக்கும். வீட்டில் சுபகாரியங்கள் நடந்த வண்ணம் இருக்கும். ஒன்று மட்டும் நினைவில் வைத்து கொள்ளுங்கள். என்னென்னா, இந்த நேரத்தில் புத பகவான் இருக்கிற இடமும் சரி, ராகு இருக்கிற இடமும் சரி, சனி பகவானுடைய இடமும் சரி, சற்று இந்த குடும்பத்தில் சொந்தக்காரங்களால் சண்டைகள், இடையூறுகள் நேரிடலாம். அதனால் அவங்கக்கிட்ட ஜாகிரதையாக கொஞ்சம் தன்மையாக விட்டு கொடுத்து பேசுனீங்கன்னா எந்த சண்டை சச்சரவுகளும் வராது. அடுத்ததாக உங்களுடைய ராசி அதிபதி சந்திரன் செவ்வாய் கூட இணைந்திருக்கிற இந்த நேரமானது உங்களுக்கான சசிமங்கல யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் குறிப்பாக இந்த சேர்க்கையானது ரிஷபத்திலேயோ மேஷத்திலேயோ இருந்ததுன்னா ரொம்ப நல்ல பலன்களை தான் தருவாங்க. சசிமங்கல யோகம்காரர்கள் என்று சொல்லக்கூடிய சந்திரனும் செவ்வாயும் இந்த ஜூலை மாதத்தில் முதற் பகுதி, அதாவது முதற் காலத்திலேயே ஒன்றா சேர்ந்து மேஷ ராசியில் பயணிக்கிறாங்க. இதன் விளைவாக உங்களுக்கு நன்மைகள் அதிகமாக நடைபெறும். மொத்தத்தில் கடகராசி அன்பர்களுக்கு ஜூலை மாதம் நல்ல ஒரு மாதமாக அமைந்திருக்கிறது. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.